என்னங்க பண்றது? நீங்க இருக்கும்போது உங்க அருமை எனக்கு புரியல. நீங்க இல்லாத போது தான் உங்களுடைய அருமை எனக்கு புரியுது. எல்லாமே என் தலையெழுத்து தான். சரிங்க, நம்ம பொண்ணுக்கிட்ட போக முடியாது, பையன்கிட்ட போய் பார்க்குறேன் அவன் என்ன சொல்றான்னு. அங்கே இருக்கிறதா இல்லை மறுபடியும் வர்றதான்னு பார்த்துக்கலாம்.
என்னம்மா விடிஞ்சது விடியாம வீட்டுக்கிட்ட வந்திருக்க?
என்னப்பா இந்த மாதிரியெல்லாம் பேசுற? அங்கே யாருப்பா இருக்காங்க எனக்காக நேற்று? நீங்க தானே இருக்கீங்க, உங்ககிட்ட தானே வந்தாகணும். ஏத்தா, மாமா இருக்கும்போது அங்கே தானே இருந்தீங்க? எப்பயாவது கூப்பிட்டா மாமாவை பார்த்துக்கணும், அவர்கிட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காரணத்தை சொல்லி நீங்கள் வரமாட்டீங்க. இப்போ மட்டும் எதுக்கு வந்திருக்கீங்க? நான் இப்போ அவரை பார்த்துக்கிறதுக்கு அவர் அங்கே இல்லை. இப்போ நான் யாரை பார்த்துக்க முடியும்? என்ன யார் பார்த்துக்குவாங்க? அதனால தான்மா. ஓ, இப்போ நாங்கள் உங்களை பார்த்துக்கணும். வேற எங்கம்மா நான் போக முடியும் சொல்லு? ஏன் நாங்கள் வந்து எங்கள் அம்மா வீட்டு கல்யாணத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு பையனை பார்த்துக்கணும், இங்கே வந்து இருங்க அத்தைன்னு சொல்லும்போது அப்போ மட்டும் வரல, இப்போ மட்டும் நாங்கள் உங்களை பார்த்துக்கணுமா? ஏம்மா அதுவும் இதுவும் ஒன்றாம்மா? எல்லாமே ஒன்று தான். நாங்கள் கூப்பிடும்போது நீங்கள் வரல, நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு சொல்லும்போது எங்களால் பார்த்துக்க முடியாது. ஏன்பா உன் பொண்டாட்டி இப்படிலாம் பேசிட்டு இருக்கா, நீ பாட்டுக்கு அமைதியா இருக்க?
அவ சொல்றது சரிதானம்மா? அவ சொல்லும்போது நீ குழந்தைய பார்த்துக்கிறதுக்கோ செய்யறதுக்கோ எங்ககிட்ட வரல. நீ இப்போ மட்டும் பார்த்துக்கோன்னு வந்தீங்கன்னா நாங்கள் எப்படிம்மா பார்த்துக்க முடியும்?
இப்ப முடிவா என்னப்பா சொல்ல வரீங்க? கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளுறதுக்கு முன்னாடி நீங்களே போயிடுங்கன்னு சொல்ல வரேன். இல்லைம்மா, உங்களுக்கு அந்த கஷ்டத்தை கொடுக்க மாட்டேன், நானே போயிடுறேன். ரெண்டு பேரும் சந்தோஷமா நிம்மதியா இருங்க.
அத்தை வாங்க அத்தை, வாங்க வாங்க உக்காருங்க அத்தை.
நல்லா இருக்கீங்களா மாப்பிள்ள?
நான் நல்லா இருக்கேன் அத்தை, நீங்க உக்காருங்க அத்தை. சந்தியா, சந்தியா எங்கம்மா இருக்க? அம்மா வந்திருக்காங்க பாரு.
வாங்க சம்மந்தியம்மா, வாங்க.
அம்மா அத்தை வந்திருக்காங்க, சாப்பாடு ஏதாச்சும் கொடுங்கம்மா. அத்தை.
சொல்லுங்க மாப்பிள்ள.
அத்தை எனக்கு ஆஃபீஸ் டைம் ஆச்சு, நீங்க இருந்து பொண்ணை பாருங்க, நான் கிளம்புறேன் அத்தை.
சரிங்க மாப்பிள்ள, நீங்க வேலைக்கு கிளம்புங்க மாப்பிள்ள.
அம்மா, நான் போயிட்டு வரேம்மா.
சரிப்பா, சூதனமா போயிட்டு வா, சரியா?
சரிம்மா, நான் போயிட்டு வரேன்.
சம்மந்தி அம்மா. சொல்லுங்க சம்மந்தி அம்மா. ஏன் உங்க முகம் ரொம்ப வாட்டமா இருக்கு? ஒன்றும் இல்லை சம்மந்தி அம்மா. நீங்க ஒன்றும் இல்லைன்னு சொன்னா என்னால் நம்ப முடியுமா? உங்க மூஞ்ச பார்த்தாவே எனக்கு தெரியாதா? உங்க முகம் எவ்வளோ கலகலப்பா இருக்கும். உங்க முகம் ரொம்ப ரொம்ப வாட்டமா இருக்கு. எனக்கு புரியுது, உங்க கணவர் இறந்து ஒரு மாசம் கூட ஆகல, நீங்க மனவேதனை இருப்பீங்கன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது. என்னப்பா பண்றது? இதெல்லாம் கடந்து தானே போகணும். நானும் மனசை தேத்திக்கிட்டு இதெல்லாம் கடந்துதான் போகணும்னு சொல்லிட்டு தான் என் மனசை தேத்திக்கிறதுக்கு முயற்சி பண்றேம்மா. முயற்சி பண்ணேன். காலையில என் பையன் வீட்டுக்கு போனேன். என் பையனும் மருமகளும் ரெண்டு பேரும் என்னை வீட்டை விட்டு போக சொல்லிட்டாங்க. கழுத்து பிடிச்சி தள்ளாத குறை மட்டும்தான். இது எப்படி என்னால தாங்கிக்க முடியும்? அவர் இல்லாத வீட்டுல என்னால இருக்க முடியலம்மா. பையன் வீட்டுக்கு போனா வேற பசங்களை பார்த்துக்கிட்டு நம்ம மீதி வாழ்க்கைய முடிச்சுக்கலான்னு பார்த்தேன். ஆனா அவங்க இரவு ஒரு நாள் கூட தங்க விடாம அனுப்பிச்சிட்டாங்கம்மா. நீங்க சொல்றது கேட்கும்போது மனசுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு சம்மந்தி அம்மா. உங்களை கஷ்டப்படுத்தணும்னு சொல்லல. நீங்க திரும்ப திரும்ப கேட்கும்போது என் கஷ்டத்தை யாருக்கிட்ட சொல்றதுன்னு தெரியாம நீங்க சம்மந்தி அம்மான்னு தெரிஞ்சு கூட உங்ககிட்ட இப்படி என் மனசை விட்டு பேசிட்டேன், மன்னிச்சுக்கோங்கம்மா. இதுக்கு எதுக்குமா நீங்க மன்னிப்பு கேட்குறீங்க? மனசு விட்டு பேசுறதுக்கு சம்மந்தி இருக்கணும், அவங்க இவங்கன்னு இது இல்லை. நமக்கு மனசுக்கு பிடிச்சவங்க யாரா இருந்தாலும் நம்ம மனசை விட்டு பேசலாம். அங்கம்மா, அங்கம்மா. சொல்லு சங்கம்மா. நம்ம ஃப்ரெண்டு பாயம்மா ரொம்ப மூச்சு பேச்சு இல்லாம இருக்காளாம். கடைசி எல்லாரும் பால் ஊத்திட்டு இருக்காங்க. நாமளும் ஒரு டைம் போய் பால் ஊத்திட்டு வந்துருவோம் வா. ஐயோ என்ன சொல்ற? ஆமாங்கம்மா, ஒரு டைம் போயிட்டு வந்துருவோம் வாங்கம்மா. சம்மந்தியம்மா நீங்க வீட்டுல இருங்க, நான் போயிட்டு கொஞ்சம் பார்த்துட்டு வந்துடுறேன் உங்களை. போங்க சம்மந்தியம்மா, போயிட்டு வாங்க. நீங்க போயிட்டு வாங்க, நான் இருக்கேன். உங்க பொண்ணு வீட்டில தான் இருக்கா, அவகிட்ட பார்த்து பேசிக்கிட்டு இருங்க. நான் போயிட்டு வந்துடுறேன் சீக்கிரமா. வீட்லயே இருங்க சம்மந்தியம்மா, எங்கேயுமே போகாதீங்க, வீட்லயே இருங்க, நான் வந்துடுறேன். சம்மந்தியம்மா ஏதோ சாப்பிடுங்க, நான் வந்துடுறேன். சரி நீங்க போயிட்டு வாங்க. என்னம்மா காலையில வந்திருக்க? ஏம்மா வரக்கூடாதாம்மா? நான் அப்படி ஒன்றும் சொல்லலையே, காலங்காத்தாலே வந்திருக்கீங்களே அதான் சொன்னேன். சரி அதெல்லாம் விடுங்க, என்ன விஷயமா வந்தீங்க அது சொல்லுங்க ஃபர்ஸ்ட். நான் வந்து உங்க அண்ணா வீட்டுக்கு தாங்க போனேன். உங்க அண்ணியும் உங்க அண்ணாவும் என்னை திட்டி வெளியே அனுப்பிச்சிட்டாங்கம்மா. வேலை செய்வாங்கம்மா, விடிஞ்சது விடியாதமா காலங்காத்தால போய் வீடு வீடா போய் நிக்கிற நீ, உங்களுக்கு கொஞ்சம் கூட விவஸ்தையே இல்லையாம்மா? நீ டென்ஷன் ஆகதான் செய்வாங்க. ஏம்மா நீயும் இப்படி பேசுற? பாரு, இது உன் மகன் வீடு இல்ல, மருமக வீடு, சரியா? இங்க வந்தோமா போயிட்டே இருக்கும், நீ இங்கே இருக்கணும்னு நினைச்சிட்டே இருக்காதம்மா. உன் மாமியாரு மாப்பிளையும் பேசுனாங்கம்மா, அவங்க அந்த மாதிரி எதுவும் பேசலம்மா. ஓ அப்ப நான் தான் பேசுறேனா? பாருமா, அவங்க சும்மா அப்படி பேசி போவாங்க. அவங்க வரத்துக்குள்ள நீ வீட்டுல இருக்க கூடாது. காஃபி தரேன், குடிச்சு கிளம்பிட்டே இருமா. இல்லம்மா, உங்க அண்ணன் பேசுறது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு 2 நாள் பசங்க கூட இருந்துட்டு அதுக்கப்புறம் போயிடுறேம்மா. 2 நாள் இல்லம்மா, 2 மணி நேரம் கூட இருக்கக்கூடாது நீ. இப்ப நான் காஃபி தரேன், 5 நிமிஷம் குடிச்சிட்டு கிளம்பிட்டே இரு. வேண்டாம்மா, நானே போயிடுறேன். இது பாருமா, இன்னைக்கு இல்ல, நீ என்னைக்குமே இப்படி வரக்கூடாது. சரிம்மா, நான் வரமாட்டேன். நம்ம என்ன பாவம் செஞ்சோம் நமக்கே தெரியல.
ஆமா, இப்ப நம்ம என்ன விளையாட்டு விளையாட போறோம்? நம்ம ஓடி பிடிச்சி விளையாடலாமா? ஆ சரி, ஓகே. முதல்ல என்ன பிடிங்க பாப்போம். இதோ வந்துட்டேன். Out ஆயிட்டேன், out ஆயிட்டேன், out ஆயிட்டேன். ஏய், அந்த பாட்டி பாடுறா, எவ்வளவு சோகமா உட்காந்துட்டு இருக்காங்க. சரிப்பா, போய் கேட்போம். பாட்டி, ஏன் ஒரு மாதிரி டல்லா இருக்கீங்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நீங்க போய் விளையாடுங்க. பாட்டி, நீங்க சிரிச்சுக்கிட்டே இருந்தா நாங்க போய் விளையாடுவோம். இந்த பசங்களுக்காக நம்ம சிரிச்ச மாதிரி இருப்போம். ஓகேவா? இப்ப ஹாப்பியா இருக்கேன், போய் விளையாடுங்க. பாட்டிமா, இப்பதான் உங்க ஃபேஸ் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. சரி, நாங்க போய் விளையாடுறோம். சரிப்பா, பாட்டிமா பார்த்துட்டே இருக்கேன், நீங்க போய் ஜாலியா விளையாடுங்க, சரியா? பசங்க அந்த பக்கம் போயிட்டாங்க. சரி.
யார் இவங்க ரொம்ப டல்லா உட்காந்துட்டு இருக்காங்களே? சரி, நாம போவோம்.
ஏம்மா, ஒரு நிமிஷம் இருங்கம்மா.
சொல்லுங்க பெரியம்மா.
உங்க வீடு பக்கத்துல தான் இருக்காம்மா?
ஆமாம்மா, பாருங்க, இங்க பக்கத்துல தான் எங்க வீடு.
அம்மா, கொஞ்சம் குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும்.
அவ்வளவுதானே, வாங்கம்மா வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு வரலாம்.
ஒரு நிமிஷமா.
அம்மா என்ன பண்றீங்க?
அதாம்மா, இந்த பாட்டில கொஞ்சம் தண்ணி பிடிச்சி வந்து கொடுத்துருமா.
அம்மா அந்த பாட்டில் தூக்கி போடுங்கம்மா, வாங்க வீட்டுக்கு. இது உங்க வீடு மாதிரி நினைச்சுக்கோங்கம்மா, வாமா என் கூட. அம்மா ஒரு நிமிஷம் உக்காருங்க, நான் போய் தண்ணி கொண்டுடுறேன்.
ஆ சரிம்மா.
உங்களை பார்த்தா சாப்பிடாத மாதிரி தெரியுது, முதல்ல காஃபி போட்டு கொடுப்போம். அம்மா இந்தாங்கம்மா காஃபி குடிங்கம்மா.
எதுக்குமா தேவையில்லாத சிரமம் உனக்கு? தண்ணி மட்டும் கொஞ்சம் குடிச்சீங்கன்னா குடிச்சிட்டு நான் கிளம்பிருப்பேன்லம்மா.
அதெல்லாம் ஒரு சிரமமும் இல்லை, எங்க அம்மா மாதிரி நினைச்சு உங்களுக்கு பண்றேன், அதெல்லாம் தப்பு இல்லை, நீங்க குடிங்க.
ரொம்ப நன்றிம்மா. ஹாய் பாட்டிமா, வீட்டுக்கு தான் வந்துட்டு இருந்தீங்களா?
அண்ணா பாட்டியை நீ எங்கடா பார்த்த?
அம்மா, நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விளையாடிட்டு இருந்தோமா. அப்ப இந்த பாட்டிமா அங்கதான் இருந்தாங்க. நாங்கெல்லாம் பார்த்து பேசணும் பாட்டி கிட்ட. எங்க வீட்டுக்கு தான் வரீங்க நீங்க சொல்லிருக்கலாம்ல பாட்டி, நானே கூட்டிட்டு வந்திருப்பேன்ல. இல்லப்பா, எனக்கு அப்ப தெரியாது. பாட்டி வந்து நம்ம பாட்டி தானே?
ஆமா கண்ணா, நம்ம பாட்டி தான். நீ கொஞ்ச நேரம் வெளியே போய் விளையாடிட்டு இரு. பாட்டி கிட்ட கொஞ்சம் நான் பேசணும்.
சரி சரி, என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் போய் சொல்லிட்டு வரேன், எங்க பாட்டி எங்க வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னு. சரியாம்மா? என்னம்மா உன் பையன் இப்படி பேசிட்டு இருக்கான், ரொம்ப பாசமா நடந்துக்கிறான். உன் பையனை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா. அந்த கிரவுண்டு கிட்ட நான் உட்காந்துட்டு இருக்கும்போது கூட என் பாட்டி ரொம்ப சோகமா இருக்க சிரின்னு என்னை சிரிக்க வச்சுட்டு அந்த பசங்க எல்லாம் விளையாடும் போது மனசுக்கு சந்தோஷமா இருந்துச்சுமா. என் பெத்த பசங்களே என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கெல்லாம் என்னை இப்படி ஆதரிக்கிறது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும், உங்களை மாதிரி ஆளுங்களெல்லாம் கண்ணில் பார்த்ததுக்கு.
எதுக்குமா வருத்தப்படுறீங்க?
சரிம்மா, நான் கிளம்புறேன்.
அம்மா வாங்கம்மா, முதல்ல சாப்பிடுங்கம்மா, அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் பேசிக்கலாம். அம்மா சாப்பிடுங்கம்மா.
நல்லா இருக்குமா சாப்பாடு, நல்லா இருக்கு. இட்லி சாம்பார் எல்லாமே டேஸ்டா இருக்குமா.
அம்மா பால் கொஞ்சம் காய வச்சு கூப்பிடுமாம்மா, கொஞ்சம் குடிக்கிறீங்களாம்மா?
ஐயோ, எனக்காக நீ எவ்வளோமா செய்வ? காஃபி வச்சு கொடுத்துருக்க, சாப்பாடு பண்ணி போட்டிருக்க, இப்போ பால் வேறு காய வைக்கிறேன்ற. அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா. அம்மா, இந்த பாத்திரத்துக்கு கொஞ்சம் தண்ணி கொடுக்கட்டுமாம்மா?
ஐயோ அம்மா, இதெல்லாம் ஒன்றும் தேவையில்லம்மா, நான் பார்த்துக்கிறேன். நீங்க வாங்க, வெளியே வந்து உட்காருவாங்க.
ரொம்ப நன்றிம்மா, நீ செஞ்சதுக்கு எல்லாத்துக்கும் நன்றி. சரிம்மா, நான் கிளம்புறேன்.
என்னம்மா கிளம்புறேன்னு சொல்றீங்க?
வேணாம்மா, இங்கேயே உட்கார முடியுமா சொல்லு? நீ சாப்பாடு போட்ட, காஃபி கொடுத்த, என்னை நல்லா அன்பா பார்த்துக்கிற. உன் பையன் அதுக்கு மேல அன்பு காட்டுறான். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. இதே சந்தோஷத்தோட நான் உடனே கிளம்புறேம்மா.
நீங்க கிளம்புறேன்னு சொல்லிடுவீங்க, அப்புறம் உங்க பேரன் வந்தா யார் பதில் சொல்லுவாங்க?
இல்லைம்மா, காலையிலேருந்து இங்கே தான் இருக்கேன். சாயங்காலம் ஆயிடுச்சுமா. வீட்டுக்கு இப்போ கிளம்புனா கரெக்டாக இருக்குமா.
என்னங்க வந்துட்டீங்களா? வாங்க வாங்க.
வணக்கம் தம்பி.
என்னங்க, இவங்க தான் எங்க அம்மா, உங்களுக்கு அத்தை, உங்க பையனுக்கு பாட்டி.
தம்பி தப்பா நினச்சிக்காதீங்க. சின்ன பொண்ணு வந்துட்டு என் மேல ரொம்ப பாசமா இருக்கா, அதுக்கு இப்படி பேசுறா. நீங்க தப்பா நினச்சிக்காதீங்க தம்பி.
ஐயோ அம்மா, நாங்களே சொந்த பந்தம் எதுவுமே இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஒரு அம்மா கிடைச்சா எங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அம்மா சின்ன பொண்ணு ஃபோன் பண்ணி எனக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டா. நீங்க தப்பா நினைக்கலன்னா எங்க கூடயே எங்களுக்கு அம்மாவா இருப்பீங்களாம்மா?
என்ன தம்பி நீங்களும் எப்படி பேசுறீங்க? எப்படி என்னால் இங்கே இருக்க முடியும் சொல்லுங்க.
அம்மா அப்ப என் மேல பாசம் இல்லையாம்மா உனக்கு?
காலையிலேருந்து உன்னை பார்த்ததுலேருந்து எனக்கு அந்த கடவுளே இறங்கி வந்த மாதிரி இருக்கு. இந்த மாதிரி ஒரு புள்ளைய என் வயிற்றுல கொடுக்கலையே அப்படின்னு ஏக்கமா இருக்கு எனக்கு. இந்த மாதிரிலாம் பேசாதம்மா நீ.
அப்போனா நீங்க இங்கேயே இருக்கணும்.
அது எப்படிம்மா சரி வரும்? அப்பா, நம்ம வீட்டுக்கு நம்ம பாட்டி வந்திருக்காங்கப்பா. எனக்கு ரொம்ப ஜாலி. என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு வந்துட்டேன், எங்க பாட்டி ஊர்ல இருந்து எங்க கூட வந்திருக்காங்க, எங்க கூட தான் இருப்பாங்கன்னு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா.
இங்க பார்க்கன்னா பாட்டி ஊருக்கு போறேன்னு சொல்றாங்க.
பாட்டி ஊருக்கு போறீங்களா? ப்ளீஸ் பாட்டி, என் கூடயே இருங்க பாட்டி, ப்ளீஸ் பாட்டி, ப்ளீஸ். இல்ல கண்ணா, நான் ஊருக்கெல்லாம் போகல, உன் கூட தான் இருக்கிறேன். சந்தோஷமா?
பாத்தியம்மா, நான் சொன்ன கேட்கல, உன் பேரை சொன்னா உடனே கேட்கற.
இது என் செல்ல பேரனாச்சே, என் சொன்னா கேட்காம இருக்க முடியுமா?
அம்மா இல்லாதவங்களுக்கு தான் இந்த மாதிரி கஷ்டம் என்னன்னு தெரியும். இருக்கவங்களுக்கு இதை பற்றி கவலையே கிடையாது. நம்ம வீட்டில் இருக்க அப்பா அம்மாவை பத்திரமா பார்த்துக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கண்டிப்பா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks to வாட்சிங். பாய்.